Pattinathar துறவரம் பூண்டும் போது அவர் வந்து அவங்க அம்மாவை விட்டு பிரிஞ்சு போகும்போது அவங்க மனைவி சொல்லிச்சான், உங்களை விட்டு நான் இருக்க முடியாது, நானும் உங்க கூடவே நான் வருவேன்னு சொல்லிச்சான். அப்ப அவங்க அம்மா சொன்னாங்களாம், எனக்கு ரொம்ப வயசாயிருச்சுப்பா, என்னை விட்டு போனா நீ எனக்கு ஒரே ஒரு பிள்ளை, எனக்கு தகனம் செய்யறதுக்கு யாருப்பா வருவா, நீ தானப்பா வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப அவர் சொன்னாரா, அம்மா நான் வெளியே போறேனே தவிர நீங்க இந்த சுற்றளவுலயே நான் இருப்பேன், நான் வேற எங்கேயும் போகவே மாட்டேன், உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் கட்டாயம் வந்துடுவேம்மான்னு சொல்லி ஆறுதல் சொன்னாராம். அப்ப அந்த அம்மா சொல்லிட்டான், நான் உங்களை விட்டுட்டு, மனைவி சொல்லிச்சான், நான் உங்களை விட்டுட்டு இருக்க மாட்டேன், நானும் உங்க கூடவே வருவேன்னு சொல்லிச்சான். அப்ப சொன்னாங்களாம், எங்க அம்மாவை நானே விட்டுட்டு போறேன், நீயாவது இருந்து எங்க அம்மாவுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே இரு, நான் என் துறவரம் முடிஞ்சோடனே நான் வந்து நான் உடனே நானே கூட்டி போறேன்னு சொல்லி சொல்லிட்டாராம். ஆனா துறவரம் போன பின்னாடி இந்த அம்மா வந்து ரொம்ப முடியாம இருந்திருக்காங்க. முடியாம இருந்தா இறந்துட்டாங்க. இறந்தாச்சுன்னா ஒரு பிள்ளை எங்கேயாவது இருந்து வருவியா வருவியா வருவியான்னே வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அவர் வ- வரவே இல்லை. ஆனா ஒரு மணிக்கு மேல தூக்கி போயிட்டாங்க. அங்க கொண்டு போய் மயானத்துல வச்சு விறகு அடுக்கி எருவு அடுக்கி எல்லாமே அவங்க வச்ச பின்னாடி ஞான சிரிச்சுல இருந்து நேரம் அங்க வந்துட்டாராம். அங்க வந்ததும் எங்க அம்மா மேல விறகி எருவி அடிச்சிருக்கீங்களே, எங்க அம்மா உடம்பு வலிக்காளா அப்படின்னு வந்தது அவளையும் பிரிச்சு பிரிச்சு அப்படி தூக்கி எரிச்சிட்டு சின்ன குட்டி வாழையா, ஈனாத வாழை தண்டுனா ஒரு சின்ன ராச்சியா இருக்கும், ஈனாத வாழைத்தண்டா ஒரு ஏழு முறிச்சு எடுத்து அம்மா மேல அப்படியே மெதுவா அடுக்கி, எங்க அம்மாவுக்கு இப்பதான் உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு யாராம். அப்பதான் தீ வச்சாராம். தீ வைக்கும் போது அந்த தீ பிடிக்க மாட்டேன் அப்படி பிடிக்காம வாழைத்தண்டில பிடிக்கல அப்படின்னு சொன்ன பண்ணாதே அப்பதான் அவர் சொல்ற அழுகிறாரு. இரண்டு திங்களாய் என்னை அங்கமெல்லாம் வந்து பெற்று பையலென்ற போதே என்னை பதிந்தெடுத்து செய்ய இரு கைத்தளத்தில் ஏந்தி எனக்கு கனிந்த அமுது வந்தாலை நான் எப்பிறப்பில் காண்பேன் இனின்னு அழுதாராம். சொல்லி சொன்னாராம், கட்டிலும் வட்டிலும் கட்ட வட்டிலும் தொட்டிலும் கட்டிலும் வைத்து என்னை காதலித்து முட்டை சிறையிழுத்து சீராட்டும் தாய் தனக்கு நான் எரிய தகவல் முட்டுவேன் தீ வச்சாராம்.
ம்.
அதான் முன்னை இட்டு முன்னை இட்டதி முப்புறத்திலே, பின்னை இட்டதி தென்னிலங்கையிலே, என் அன்னை இட்டதி என்னுடைய அடிவயிற்றிலே, யானும் இட்டதி மூழ்க மூழ்கவே நாராம். கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சான் எரிஞ்சிச்சான். இரண்டு திங்களாய் நான் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைத்தளத்தில் ஏந்தி எனக்கு கனிந்து அமுது தந்தாய் நான் எப்பிறப்பில் காண்பேன் இனி. வட்டிலும் தொட்டிலும் கட்டிலும் வைத்து என்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு சீராட்டும் தாய் தனக்கு எரிய தழல் மூட்டுவேன்.
ம்.
அதத்தான் முதல்ல பார்க்கணும்.
சரி. ஆ. சரிங்க.
முந்தித்தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து நொந்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாய் தனக்கு நான் எரிய தழல் மூட்டுவேன்.
ம்.
இத்தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து நொந்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாய் தனக்கு எரிய தழல் மூட்டுவேன். முன்னை இட்டதி முப்புறத்திலே பின்னை இட்டதி தென்னிலங்கையிலே என் அன்னை இட்டதி என் அடி வயிற்றிலே யானம் இட்டதி கொழுந்து விட்டு மூழ்க மூழ்கவே. அந்த பச்சை ஈனாத இளவாழை தண்டை வச்சு அவர் வந்து கொல்லி வச்ச நேரத்துல அந்த வாழைத்தண்டில கொழுந்து விட்டு வேகமா எழுந்து அந்த அம்மா முச்சி அடைஞ்சாங்களாம். அவங்க மயம் வச்ச வாழைத்தண்டில் வச்ச தண்ணியில அந்த அம்மா முச்சி அடைஞ்சாங்களாம். ஆனா அவர் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்காரு பாருங்க இந்த தாய்க்கு. அவங்க செய்யறதுக்கு அவர் எத்தனை நாளும் புண்ணியம் பண்ணியிருந்தா அவருக்கு இந்த இது கிடைக்கும்பா. அதனால பச்சை வாழைத்தண்டில கொழுந்து விட்டு எரிஞ்சு அந்த அம்மா நல்லபடியா எரிஞ்சு நல்லபடியா முக்கியம் அடைஞ்சாங்களாம்ப்பா.
புத்தகத்தை படிக்கிறது மட்டும் இல்லை, அதை சொல்கிறது மட்டும் இல்லை, அதுபடி வாழ்ந்து காட்டியவங்க எங்கள் அப்பத்தா. ஏன்னா இந்த தொண்ணூறு வயசுலையும் அவங்க சாதிச்ச நிறைய விஷயங்கள் இருக்குது. தாய் மேலே இருக்கிற அன்பை பற்றி இவ்வளவு ஆழமாக எடுத்துரைச்ச எங்கள் அப்பத்தாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அவங்களோட அம்மாவோட ஈமச்சடங்கு அப்படின்னு சொல்கிற இறுதிச் சடங்கு எல்லாத்தையுமே முன்னாடி இருந்து நடத்தி வச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தா எங்கள் அப்பத்தா தான். ஒரு ஆணுக்கு நிகராக பெண் எல்லாத்தையுமே செய்யலாம் அப்படின்றதுக்கு அந்த காலத்திலேயே ஒரு உதாரணமாக இருந்தவங்க எங்கள் அப்பத்தா. ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒரு ஆழமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அறிவு சார்ந்த முன்னோர்கள் பல புத்தகங்களுக்கு சமம். அவங்கள்ட்ட பேசினாலே பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி நான் புரட்டி பார்த்து கொண்டிருக்கும் ஒரு புத்தகம் தான் எங்கள் அப்பத்தா.
அந்த புத்தகத்தில் நான் படித்த முதல் வரி தான் இந்த வீடியோ. இதற்கடுத்து ஒவ்வொரு பக்கமாக புரட்டி பல பக்கங்களை புரட்டி பார்க்க ஆசைப்படுகிறேன் உங்களைப் போல்.
என் பேரன் பேத்தி எல்லாரையும் பார்த்துட்டேன், என் பேரை விட்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டேன். இது வரையிலும் இதே நான் எத்தனையோ பிறவியில பண்ணின புண்ணியமா இருக்கட்டும், இருக்கிற நாள் வரையிலும் என் வழி வம்சம் கொடி ஓத்திரம் பூரா நூறாண்டு காலத்துக்கு நோய் இல்லாம எல்லா மக்களும் நல்லா படிச்சு நல்லா பெரிய உத்தியோகம் நல்லா உத்தியோகங்களாகி பின்னாடி எங்களுக்கு பாண்டியமான ஒரு பாட்டி இருந்தாங்களாம், அவங்க சொன்னாங்களாம்ங்கிற பேர் மட்டும் எனக்கு இருக்கிறது மாதிரி எல்லா தெய்வமும் சேர்ந்து கிருஷ்ணா நல்லபடியா ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்து எல்லா மக்களையும் நல்லபடியா காப்பாத்தி என்னைய மொத்தம் என் ஆன்மாவை நல்லபடியா பண்ணுவாங்க. அது ஒண்ணுதான் எனக்கு வேணும், எனக்கு ஒரு ஒண்ணுமே வேணாம். நான் படிக்கிற பகவத்கீதை இதுதான் இப்ப.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.